பெங்களூரு காச்சரகனள்ளியில் மருந்தில்லா மருத்துவம் குறித்த விழிப்புணர்ச்சி முகாம் நடைபெற்றது. இதில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கலந்து கொண்டு இலவச சிகிச்சை பெற்று சென்றனர். பெங்களூரு காச்சரகனள்ளியில் ஞாயிற்றுக்கிழமை மருந்தில்லா மருத்துவம் குறித்த விழிப்புணர்ச்சி முகாம் நடைபெற்றது. இதனை கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் முத்துமணி, முன்னாள் ராணுவ வீரரும் ஆஷ்ரயா செக்யூரிட்டி சர்வீஸின் உரிமையாளருமான பாபு, ஏ ஒன்று எஜுகேஷன் சென்டரின் முதல்வர் இதயவாணி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடக்கி வைத்தனர். ஹீலர் மலர்வண்ணன் தலைமையில் இந்த மருத்துவ விழிப்புணர்வு முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு அக்குபஞ்சர் சிகிச்சை, விழிப்புணர்வு, ஆலோசனை பெற்று சென்றனர். முகாமில் பேசிய மலர்வண்ணன், மருந்தில்லா மருத்துவத்தை கடந்த பத்து ஆண்டுகளாக செய்து வருகிறேன். இது எனது முழு நேரத் தொழில். இந்த மருத்துவத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நோக்கில் மருந்தில்லா மருத்துவம் குறித்த விழிப்புணர்ச்சி முகாமுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதுபோன்ற விழிப்புணர்வு முகாம்கள் ஆண்டுக்கு மூன்று அல்லது நான்கு முறை நடத்தப்படுகிறது. இதுபோன்ற முகாம்கள் மென்மேலும் நடத்த முடிவு செய்துள்ளேன். அக்குபஞ்சர் சிகிச்சை அளிக்கும் நான் விதை சிகிச்சை, காந்த சிகிச்சை, நாய்கடி வைத்தியம், ஸ்பைன் தெரபி உள்ளிட்ட சிகிச்சை செய்து வருகிறேன். இதன் மூலம் பக்க விளைவுகள் இல்லாத மருந்தில்லா மருத்துவத்தை மக்களுக்கு வழங்க முடிகிறது. அற்புதமான இந்த மருத்துவம் மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றார்.
நான் ஏ ஒன் எஜுகேஷன் சென்டர் சொல்லிட்டு பெங்களூர்ல பெங்களூர்ல ஏ ஒன் எஜுகேஷன் சென்டர் கல்வி மையம் வந்து செவன் இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். சார் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் சார் தெரியும். மலர்வண்ணன் அவர் வந்து அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் மூலியமா எல்லா மக்களுக்கும் வந்து நல்ல சிகிச்சை கொடுத்துருக்காரு. நிறைய நோய்கள் எல்லாம் வந்து அது மூலியமா வந்து நிவர்த்தி ஆகுது. இப்போ வந்து நிறைய எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக பாடி பெயின், நீ பெயின், எல்லாருமே வந்து டேப்லெட் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. டேப்லெட் தான் நம்ம வந்து பார்த்து போயிட்டே இருக்குது. Hundred percent ninety nine percent வந்து எல்லாருமே வந்து மருந்து இல்லாம இருக்கிறது இல்லை. எப்பயுமே டெய்லி ஒரு பெயின் கில்லரோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் காரணம் நம்மளோட food habits, food habits, junk foods இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம வந்து ரொம்ப அதுக்காக நம்ம பாடி வேற மாதிரி எல்லாம் இதாகி நிறைய தேவையில்லாத நோய்கள்லாம் நமக்கு வந்து இதாகுது. அதெல்லாம் வந்து சார் வந்து not even that acupuncture மூலியமா கூட இல்லாமல் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், அது மாதிரி டயட் எல்லாம் கூட கண்ட்ரோல் பண்ணி சார் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காரு. நாங்கள் ஃபைவ் இயர்ஸாக நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப நல்லபடியாக எல்லாருக்கும் நோயெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகுது. நிறைய பேர் ஃபீட்பேக் எல்லாம் கூட ரொம்ப நல்லா சொல்லிட்டு இருக்காங்க.
ஈவன் எங்களுக்கு கூட நிறைய பண்ணியிருக்காங்க சார். அதன் மூலியமா எங்களுக்கு கூட நிறைய நோய்கள்லாம் வந்து நிவர்த்தி ஆயிடுச்சு. ஸோ இந்த கேம்புக்கு எல்லாருமே வந்து எல்லாரும் வந்து பயன் பெறணும்னு சொல்லி வேண்டிக்கிறோம். இங்கே வந்து free medical checkup, sugar checkup பண்ணுறோம், பிபி செக்அப் பண்ணுறோம், வெயிட் எல்லாம் செக் பண்ணி உங்களோட என்னென்ன உங்களோட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கோ சார் வந்து அதுக்கு மூலியமா உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுத்து அதுக்கான அவேர்னஸ் மூலியமா என்னென்ன பண்ணணுங்கிறத வந்து சார் வந்து எல்லாருமே வந்து ரெகுலராக நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இதை கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஈவன் எல்லாரும் வந்து அப்ரோச் பண்ணிங்கன்னா டூ மந்த்ஸ் ஒன்ஸ் இதை கண்டக்ட் பண்ணி உங்க எல்லாருக்கும்.
வணக்கம். ஏவன் எஜுகேஷன் சென்டர் மற்றும் ஹீலர் மலர்வண்ணன் ஆகியோர் இணைந்து ட்ரக்ஸ், அதாவது மருந்தில்லா மருத்துவம், மருந்தில்லாத ஆரோக்கியம் என்ற தலைப்பிலே ஹெல்த் வித்தவுட் ட்ரக்ஸ் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு முகாமை, கேம்பை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஏன் இது போன்ற ஒரு கேம்ப் அல்லது ஒரு முகாம் தேவைப்படுகிறது என்று சொன்னால், ஒரு காலத்தில் நம்முடைய ஊர்களிலே பார்த்தால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக மருத்துவமனைகள் இருக்கும், மருந்தகங்கள் இருக்கும். அங்கே எப்போதாவது ஒரு முறை நாம் மருத்துவ மருத்துவமனைக்கு செல்வோம், மருந்து மருந்துகளுக்கு சென்று ஒரு தலைவலி அல்லது வேறு சில சின்ன சின்ன நோய்களுக்கான மருந்தை நாம் உட்கொள்வது வழக்கம். ஆனால் இன்றைக்கு பார்த்தால் சாதாரணமாக ஒரு வீட்டில் எல்லோருக்கும் ஏதாவது ஒரு நோய் இருக்கின்ற ஒரு ஒரு சூழ்நிலை. ஒரு வகையில் நாம் அனைவரும் கூட நடமாடும் நோயாளிகளாக மாறிவிட்டோம். எனவே வீதிக்கு வீதி மருத்துவமனையும் வீதிக்கு வீதி மருந்தகங்களும் உருவாகி நம்மை வந்து ஆட்கொண்டிருக்கிறது. இந்த நோய்களை தீர்ப்பதற்காக மருத்துவமனைக்கு சென்று நாம் ஒரு மருந்தை உட்கொண்டால் அது இன்னொரு நோய்க்கு வழிவகுக்கும் சூழ்நிலை ஏற்படுகிறது. ஒரு வகையில் மருந்து ஒரு ஒரு நோயை குணப்படுத்துகின்றது, மற்றொரு வகையில் அது இன்னொரு நோய்க்கு வழிவகுக்கிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் மருந்து இல்லாமல் ஒரு நோயை குணப்படுத்த முடியுமா என்றால் முடியும் என்று விடை தருகிறது அக்குபஞ்சர். அதற்கான ஒரு ஏற்பாடு தான் இது. இதை மாற்று மருத்துவம் என்று சொல்வார்கள். இந்த மாற்று மருத்துவ ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே மருந்து இல்லாமலே என்பதை நம்முடைய மலர்வண்ணன் ஐயா அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். அவருடைய நீண்ட கால அனுபவத்தில் பல நோய்கள், தீராத நோய்களை தீர்த்திருக்கிறார். அப்படிப்பட்டவர் ஒரு முகாம் ஏற்படுத்தி இங்கே ஏ ஒன் எஜுகேஷன் சென்டர்ல மிகப்பெரிய ஒரு முகாமை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த முகாமை அனைவரும் பயன்படுத்திக் கொண்டு எல்லோரும் நலமாக வாழ வேண்டும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொன்னார்கள். ஹெல்த் is wealth என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அந்த வகையிலே அந்த சொத்தை, அந்த செல்வத்தை நீங்கள் சம்பாதிக்க வேண்டும் என்றால் உங்கள் உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்க வேண்டும். அதற்கு நம்ம நம்முடைய மலர்வண்ணன் போன்றவர்கள் உதவி செய்கின்றார்கள். எவ்வித மருந்தும், ஒரு சின்ன மருந்து கூட கிடையாது, மருந்து இல்லாமல் நம்மை குணமாக்கும் அந்த அரிய கலை அவருக்கு வாய்த்திருக்கிறது. அதை நாம் பயன்படுத்திக் கொண்டு பயன்பெற வேண்டும். எல்லோரும் நலமோடு வாழ வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு எல்லோரும் நலமாக வாழ இந்த முகாமுக்கு வாருங்கள் வாருங்கள் என்று உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறேன். நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹீலர் மலர்வண்ணன், அக்யூபஞ்சர் தெரபிஸ்ட். மருந்தில்லா வைத்தியம் இதை வந்து கடந்த பத்தாண்டுகளாக வெற்றிகரமாக ஆஹ், பார்த்துட்டு வந்துருக்கிறேன். இது என்னுடைய முழு நேர ஆஹ், தொழில் இது. இதை வந்துட்டு நிறைய நிறைய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு எண்ணத்துல இது மாதிரியான ஒரு ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப்பு நான் வருஷத்துக்கு ஒரு மூணோ நாலோ அந்த மாதிரி கேம்ப்பு நடத்திட்டு வரேன். ஆஹ் இன்னும் மென்மேலும் நிறைய கேம்ப் நடத்தணும்னு ஆசைப்படுறேன். இந்த மருந்தில்லா வைத்தியம் அப்படின்னா நான் வந்து பேசிக்கலி அக்யூபஞ்சரிஸ்ட். நான் இது கூட வந்து விதை சிகிச்சை, மேக்னெட் சிகிச்சை, அப்புறம் காய்கறி வைத்தியம், அப்புறம் டான் தெரப்பி, ஸ்பைன் கரெக்ஷன் வந்து மசாஜ் டெக்னிக்ல ஸ்பைன் கரெக்ஷன் பண்றோம். இது எல்லாமே வந்து மருந்து இல்லாம பண்றோம். அற்புதமான வைத்தியம் இது. நிறைய பேர் மக்களிடையே விழிப்புணர்ச்சி இல்லாத காரணத்தினால இது மாதிரியான நிறைய நிறைய ஆஹ், நிகழ்ச்சிகளை வந்து நம்ம அங்கங்கே பிளான் பண்ணி நடத்திட்டு வரோம். விழிப்புணர்ச்சி பத்தி சொல்றோம், ஆரோக்கியத்தை எப்படி காப்பாத்திக்கணும், மருந்து இல்லாம எப்படி வாழணும் அப்படிங்கிறத பத்தி நாங்கள் வந்து இந்த நேரத்துல வந்து நாங்கள் ஷேர் பண்றோம். அதே சமயத்துல இது அற்புதமான மருந்து. ஒரு விதையோ ஒரு மிளகோ இல்லை ஒரு வெந்தயமோ இல்லை ஒரு கொள்ளோ அல்லது ஒரு காராமணியோ ராஜ்மாவோ வச்சு எப்படி வந்து ஆஹ், சில பல நோய்களை வந்து நம்ம குணப்படுத்துறோம். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா பழங்காலத்துல வந்து இது மாதிரியான மாத்திரை மருந்துகள்லாம் இல்லாத காலங்கள்ல நம்ம மக்கள் வந்து வாழ்ந்துட்டா வந்து வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. பத்து லட்சம் வருஷம் ஆச்சு இந்த ஆஹ், பூமியில மனுஷன் வந்து தோன்றி. அப்பெல்லாம் இந்த மருந்தெல்லாம் இல்லை. அப்போ எப்படியெல்லாம் இருந்தது அந்த காலத்துல? நம்மளுடைய அஹ், சமையலறை தான் வந்து ஒரு ஃபார்மசியா இருந்தது. இப்போதான் அது வெளியே போயிடுச்சு. எப்போ அது வெளியே போயிடுச்சோ மக்கள் அதை மறந்துட்டாங்க. நம்ம ஆரோக்கியமா அடுத்தவங்க கையில கொடுத்தோம். நம்ம இப்போ ஆரோக்கியமா இருக்கணும்னா மருந்து இல்லாம வாழணும். ஏன்னா மருந்து வந்துட்டு it is not made for human body. இது வந்து chemical. Body will never ever accept, sorry, கெமிக்கலை வந்து. அதனால நல்லதா பார்த்து சாப்பிட்டாலே நாலு வியாதி வருது. அப்புறம் கெமிக்கல் என்ன சாப்பிட்டாக்கா வரத்தானே செய்யும். ஸோ இது மாதிரியான ஒரு விழிப்புணர்ச்சியை அவங்களுக்கு வந்து நம்பிக்கையை உண்டாக்கி டெஃபினட்டா இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அமோகமான வெற்றி. நல்ல நல்ல இது வரைக்கும் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட பேஷண்ட்டுங்க நம்ம வந்து குணப்படுத்தியிருக்கிறோம். இதை வந்து நிறைய பேர் பயனடையணும்னு நான் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். அப்புறம் இந்த மருந்தில்லா வைத்தியத்துல வந்து நம்ம வந்து இது கூட விதை சிகிச்சை, அக்குபஞ்சர், இந்த நோயை கண்டறிஞ்சு அதுக்கு உண்டான லொக்கேஷனை கண்டுபிடிச்சி அது மேல மேக்னெட்டோ அல்லது மிளகோ வெந்தயமோ இதை வச்சு கட்டி நம்ம பண்ணும்போது சூப்பராக வேலை செய்யுது. அது கூடவே உங்களுக்கு வந்து ஆஹ், நிறைய குறைபாடுகள் இருக்கும், டிஃபிஷியன்சி இருக்கும், வைட்டமின் டிஃபிஷியன்சி. அதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு வெஜிடபிள் தெரப்பி, ஃப்ரூட் தெரப்பி இது மாதிரி கொடுத்து உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டியும் நம்மகிட்ட இருக்கு. இது கூடவே பெயின் மேனேஜ்மெண்ட்டுக்கு கப்பிங் தெரப்பி அண்டு நீடில் எல்லா வசதியும் உண்டு. இதை வந்து மக்கள் வந்து பயன்பெறணும்னு விரும்பி கேட்டுக்கிறேன். தயவுசெய்து உங்க நண்பர்கள், குடும்பம், ஃப்ரெண்ட்ஸு யாராக இருந்தாலும் இதை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு இங்கே நடக்கிற இந்த ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டை வந்து எல்லாரும் பயனடைங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன்.